உதவியை பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பதாக அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிகமான இமாம்கள் அசருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சில இமாம்கள் அதாவது ஃபஜ்ருடைய நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சில இமாம்கள் ஜும்ஆவுடைய நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த நேரங்களில் அதிகமாக இந்த துஆவை ஓதி நாம் பிரார்த்தனை செய்வோம். ஏனென்றால் இவ்வாறு நாம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக இந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் நேரத்தில் நாம் இந்த துஆக்களை ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நினைத்த காரியங்கள் இலகுவாக நடக்க வேண்டுமா? அல்லாஹ்வினுடைய உதவிகள் வேண்டுமா? கவலைகள் கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜூ ஃபலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன் வஅஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜூ ஃபலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன் வஅஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். யா அல்லாஹ், நான் உனது அருளையே ஆதரவு வைத்துள்ளேன். கண் சிமிட்டும் நேர அளவிற்கு கூட என்னை என்பால் சார்ந்திருப்பவனாக நீ ஆக்கிவிடாதே. மேலும் என்னுடைய அனைத்து காரியங்களையும் சீர்படுத்துவாயாக. வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை என்று வரக்கூடிய இந்த துஆவை அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ தாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஐயாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய காரியங்கள் நிறைவேற வேண்டுமா? இந்த துஆவை ஓதி நாம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய அனைத்து காரியங்களையும்